யாருன்னு பாருங்களேன்.
தருணிக்காண்டா நீங்க தானே? உங்களுக்கு இன்றைக்கு என்ன விசேஷம்? பர்த்டேயா? எத்தனையாவது பர்த்டே? ஆ, எட்டாவது பர்த்டே. ஆ, உங்களுக்காக மிக்கி மாமா எல்லாம் வந்திருக்காரு நிறைய கிஃப்டோட. சரியா, ஒரு கிஃப்டா பாப்பா என்ன கொண்டு வந்திருக்காருண்டு. ம், பிரிச்சு பாருங்க என்ன வந்திருக்கண்டு. என்ன வந்திருக்கு? பேக் வந்திருக்கு. என்ன பிடிச்சிருக்கா கலர்லாம்? அப்ப யார் உங்களுக்கு சர்ப்ரைஸ் அனுப்பியிருப்பாங்க? அதங்கள என்ன நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. நீங்க கதைச்சா தான் மிக்கி தருவாரு. பயமா இருக்கா மிக்கியை பார்த்து? அவர் ஒன்றும் செய்ய மாட்டாரு.
கதைங்க.
அடுத்த கிஃப்டை பாப்போமா? பாப்போமா? அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணாலும் நல்லா கதைப்பீங்களாம்ன்றாங்க. நீங்க கதைக்கிறீங்க இல்லையே? எடுத்து பாருங்க உள்ள என்ன வந்திருக்குன்னு.
நீ மட்டும் தான்டா என் உலகம்.
சரி, இதை பிரிச்சு பார்க்கும் முதல்ல உள்ள என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? கண்டுபிடிங்க. அப்போ கஷ்டமா இருக்கா? ஆ சரி, பிரிச்சு பாருங்க.
நீ தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். மேல என் வாழ்க்கையில எனக்கு வேற யாரும் வேணும்னு தோணல.
என்ன வந்திருக்கு அடுத்து? ஆ ஆ பேக் வந்திருக்கு.
கதைங்களேன் பேக்கண்ட்.
இந்த அப்ப யாரு அனுப்பியிருப்பாங்க? இவ்வளவு பேர் இருக்காங்க இவிடத்த யாரா இருக்கும் தெரியாதா? அப்ப உங்களோட அம்மா அங்க வாழைச்சென்னை இல்லையா? வரலையா பர்த்டேக்கு? அவங்க வரலையா? அவங்க செய்திருக்க மாட்டாங்களா இப்படி சர்ப்ரைஸா? அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணால் வந்து இந்த மிக்கி ட்ரெஸ் போட்டு வந்திருக்காரு. யாரா இருக்கும் அது?
இல்ல.
மிக்கிக்குள்ள வந்திருக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணால். இப்போ நீங்க யாருன்னு சொன்னா அவரு தலையை கலட்டி காட்டுவாரு யாருன்னு. சொல்லுங்கள ஒரு ஆளு உங்களுக்கு பிடிச்சால சொல்லுங்க. அப்ப டக்குன்னு யோசிக்காம.
உனக்கு ஒருத்தரையும் பிடிக்காதா?
பிடிக்க கிஃப்ட் எல்லாம் எடுத்து போயிடுவாரு பிறகு பிடிக்காதுண்டா.
ஆ சரியா,
தூக்குறாரு.
சரி ஓகே மிக்கி, அவங்க கதைக்காங்கல்ல, நீங்க கலட்டுங்க பாப்போம் எப்படி சர்ப்ரைஸ் ஆகுறாங்கன்னு பாப்போம்.
யாருன்னு பாருங்களேன்.
யாரு வந்திருக்காங்க பாத்துட்டீங்க? நீ எப்பயாச்சும் சொல்லுங்க யார் அது?
யாரது?
யாருப்பா?
அந்த
அம்மா மிக்கி ட்ரெஸ்ல வந்திருக்காங்க சர்ப்ரைஸ். அம்மாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
Thank you, love you சொல்லுங்களேன், சொல்லுங்களேன்.
போதுமாப்பா.